கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரெயர் 10:23.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல நம்ம அசைவில்லாமல் உறுதியா இருக்கணுமா? நம்ம மேல பார்க்கலாம். 19, 20, 21வது வசனம்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியாயினாலும்.
அதாவது நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாக நம்ம இருக்கணுமா? எந்த நம்பிக்கையை நம்ம அறிக்கையிடணும், எப்படி அறிக்கையிடணும், ஏன் அறிக்கையிடணும், அதை தான் இன்னைக்கு குறிச்சு பார்க்கிறோம். 18வது வசனம் 19வது வசனத்துல பார்க்கலாம். இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா பிரதான ஆசாரியர் நமக்கு என்ன செய்கிறாரா? இருக்கிறாரா. இந்த நம்பிக்கையை அசைவில்லாமல் உறுதியாய் நாம பிடித்து கொள்ளணுமா? பழைய ஏற்பாட்டு காலத்துல பிரதான ஆசாரியர்களோட வேலை என்ன தெரியுமா?
பாவமானது தேவனையும் மனிதனையும் பிரித்தது. இந்த பாவ இயல்பின் காரணமாக பரிசுத்தமுள்ள தேவனால் மனிதனிடத்தில் வாசம் செய்ய முடியவில்லை. மனிதனை ஆசிர்வதிக்க வேண்டும் என்றால், மனிதன் தேவனுடைய பலன்களை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா அவங்க எப்படி பெற்றுக்கொள்ளுவார்கள் என்றால், ஆட்டுக்குட்டி இருக்குது இல்லையா, ஆட்டுக்குட்டி ரத்தம், விலங்குகளின் ரத்தத்தை எங்க கொண்டு வருவாங்க அப்படின்னா ஆசாரியர்களிடத்துல கொண்டு வருவாங்க. அவங்க அதை பலியிட்டு அந்த ரத்தத்தை மக்கள் மீதும் தெளித்து தன் மீதும் தெளித்து அந்த ரத்தத்தை எங்க கொண்டு போய் தெளிப்பாங்களா? மகா பரிசுத்த ஸ்தலம். மகா பரிசுத்த ஸ்தலம்னா என்ன அப்படின்னா, தேவனால் இப்பொழுது நமக்குள் இருக்கிறது போல அப்பொழுது இயேசு கிறிஸ்து வருகிறதற்கு முன்னால் மக்களுக்குள் மனிதர்களுக்குள் அவரால் என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. ஆலயத்துல, அதுவும் எல்லா பகுதிகளிலையும் இல்ல, மகா பரிசுத்த ஸ்தலம் சொல்லக்கூடிய உட்பகுதியில அந்த உடன்படிக்கை பெட்டியில அவருடைய பிரசன்னம் மகிமை தங்கி இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த பிரதான ஆசாரியர் என்ன செய்வார்னா, அந்த ரத்தத்தை அந்த மக்கள் மீதும் தெளிப்பார். தெளிச்சிட்டு தன் மீதும் தெளித்து அந்த பாவ நிவர்த்திக்காக தன் மீதும் தெளித்து எங்க கொண்டு போய் தெளிப்பாரா? மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த உடன்படிக்கை பெட்டி மேல என்ன செய்வாரா? தெளிப்பாரா. அதற்கு பிறகுதான் அந்த மனிதன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. மறுபடி வாசிக்கலாம். எபிரேயர் 10:19.
இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தடம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
பழைய ஏற்பாட்டுல அந்த விலங்குகளோட ரத்தம் என்ன செஞ்சதுன்னா, அந்த மக்களுடைய பாவங்களை மூடியது. நல்லா கவனிங்க, அந்த ரத்தம் அந்த பாவங்களை என்ன செய்ய முடியாது? கழுவ முடியாது. நீங்க இந்த புத்தகத்துல உங்க கைய மூடி வச்சு பாருங்க, அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு என்ன செய்யாது? தெரியாது. ஆனா உங்க கைக்கு உள்ள அந்த எழுத்துக்கள் என்ன செய்யும்? இருக்கும். அது போல பழைய ஏற்பாட்டுல அந்த விலங்குகளின் ரத்தம் நம்முடைய பாவங்களை மூடியதை தவிர அதால என்ன செய்ய முடியாது? கழுவ முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை என்ன செய்யல? மூடல, அது கழுவி இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். எபிரேயர் 9:11-12.
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மிடம் பலி கேட்கிறதுக்காக என்ன செய்யல, வரல. நம்மிடம் கடன் வசூலிக்கிறதுக்காக அவர் என்ன செய்யல, வரல. நமக்காக பலியாக வந்தாராம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுவும் எப்படி வந்தாரா? மகா பிரதான ஆசாரியராக. பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த பிரதான ஆசாரியரோட வேலை என்ன அப்படின்னா, மக்கள் சார்புல அந்த பலியை செலுத்தி தானும் சுத்திகரித்து கொண்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவர் என்ன செய்வார், செல்வார். அதுவும் எப்பொழுதும் அல்ல. எப்பொழுதும் அவரால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா இந்த மகா பிரதான ஆசாரியரோ அவர் பலி கொடுக்கலையா, அவரே பலியாக என்ன செஞ்சாரா, மாறினாரா. அந்த வசனத்துல அழகா போட்டிருக்கு பாருங்க, வாசிக்கலாம். 12வது வசனம்.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல,
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தத்தினாலே அல்ல. விலங்குகளின் ரத்தத்தை அவர் என்ன செய்யலையா, கொடுக்கலையா. வாசிக்கலாம்.
தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
விலங்குகளின் ரத்தத்தினால் அல்ல, தன்னுடைய சொந்த ரத்தத்தினால். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தன்னோட சொந்த ரத்தத்தை அவர் என்ன செஞ்சாரா, செலுத்தி ஒரே தரம், அதுவும் வருட வருடம் இல்லை, ஒவ்வொரு நேரம் இல்ல, எப்பொழுதும் ஒரே பலியினால் நம்ம என்ன செஞ்சிருக்கிறாரா, பூரணமாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் சுவிசேஷம், இதுதான் நற்செய்தி. அவர் ஒரே பலியினால் நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறாரா. இனி ஒரு தரம் நமக்கு பலி தேவையில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
தானே பலியாக மாறி ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து அந்த இரத்தத்தை பரலோகத்தில் உள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்தில் செலுத்தி நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the நித்திய மீட்புனா என்ன அர்த்தம்? என்றென்றைக்குமான மீட்பு. நீங்க எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ என்றென்றைக்கும் நீங்க மீட்பை பெற்று இருக்கிறீர்கள். அது மாறாதது. ஏன்னா அது நம்ம செயல்களின் அடிப்படையில் அவர் அதை கொடுக்கல. நம்மெல்லாம் நல்லவர்களாக இருக்கும் போது வந்து அவர் ரத்தம் சிந்தினாரா? நம்மெல்லாம் அவரை அன்பு செய்யும் போது வந்து ரத்தம் சிந்தினாரா? நம்மெல்லாம் அவருடைய உறவில் இருக்கும் போது அவர் நம்மை தேடி வந்தாரா? நாம் எல்லோரும் பாவிகளாக இருக்கும் பொழுது, நாம் எல்லோரும் அவருக்கு எதிரிகளாக இருக்கும் பொழுது அவர் தேடி வந்து நம்மை அன்பு செய்து மீட்டெடுத்த தெய்வம் அவர்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.